ஆல்ரெடி வி ஆர் வெரி அஃபிஷியல் இல்லை ஆல்ரெடி ப்ரொஃபஷனல் டூயிங் வித் எயிட் கண்ட்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார் அதனால அங்கே உங்களுக்கு லீகலைஸா ஒரு கம்பெனி வச்சிருக்கோம் தான் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி போகிறோம் ஸோ எல்லாமே வந்து லீகல் ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறமும் ஜிஎஸ்டிக்கு அப்புறமும் ஃபுல்லாகவே வந்து லீகலாக தான் பண்ணுறோம் சார் சோ நீங்க கேக்க வந்த கேள்வி எனக்கு கரெக்ட்டா புரிஞ்சிச்சு சிஎஸ்சி we want to do ஃபுல்லி ஏன்னா அதுதான் நாங்க நிறைய பிராப்ளம் நிறைய சந்திச்சு இருக்கோம் நீங்க கேட்ட கேள்வி வந்து உங்களுக்கு மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தெரியுது இந்த பிசினஸ்ல ஒரு 5 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோ இல்ல பண்ணி அதனால சில சங்கடங்கள் வந்து அதுக்கான தெளிவா எப்படி பண்றது லாங் டேர்ம் கோசம் வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி வாங்க கண்டிப்பா பண்ணிடலாம் थैंक சார் நன்றி சார் அதேதான் चाइனாலயே வந்து இம்போர்ட் பண்ணா வந்து ஒரு பயம் இருக்கு பேமெண்ட் முதல் பண்ணிடுவோம் பேமெண்ட் பண்ணிட்டுன்னா கூட்ஸ் சொல்கிற கூட்ஸ் வந்து உள்ளே வராது ஸோ நிறைய ப்ராப்ளம் கிரிட்டிக்கல் நம்ம வந்து கூட்ஸ் லேண்ட் ஆகி வாங்கினா நிறைய பொருள்லாம் வந்து சரியான பொருள் வருது இல்லை நம்ம விற்க முடியாது மார்க்கெட்டில்